வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கடலை மாவு அரிசி மாவெல்லாம் வச்சு கார பூந்தி செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு, வேர்க்கடலை கொஞ்சம், முந்திரி பருப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வறுத்து இந்த கடலை கடலை பருப்பை நம்ம பூந்தி மாதிரி போட்டு எடுத்துகிட்டு அது கூட இதை சேர்க்கறதுக்கு தான் இந்த முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும். முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஆப்ப சோடா சிட்டிகை போடணும், கருவேப்பிலை, மொத்தம் அவ்வளோதான். இப்போ நம்ம கார பூந்தி போடுறதுக்கு மாவை கரைச்சிக்கலாம். இந்த பேஷனில் பார்த்திங்கன்னா நம்ம மா கடலை மாவெல்லாம் போட வேண்டியது. ரெண்டு கப்பு கடலை மாவு போட்டாச்சு, ஒரு கப்பு பார்த்திங்கன்னா அரிசி மாவு அதையும் சேர்த்தாச்சு. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா இதில் பாதி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு வந்து போட்டு நம்ம கடைசியாக குலுக்கி எடுக்கணும். இதில் போட்டு நம்ம கார பூந்தி போட்டு எடுத்துகிட்டு அதில் குலுக்கி எடுத்துக்கணும். அதனால் இதில் நான் பாதி அளவுக்கு மிளகாத்தூள் ச தனி மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா. கடலை பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் ஸ்டவ்வில், அதனால் பெருங்காயம் கொஞ்சம் நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் பாதி உப்பு நம்ம மாவு கரைக்கிறதுல சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூளும் உப்பும் நம்ம போட்டு குளுப்போம். குலுக்கி எடுக்கும்போது இந்த கார பூந்தியில் போட்டு ஆட் பண்ணும்போது அதில் கொஞ்சம் உப்பு சேரும். அதனால் முழு உப்பு இதில் போடக்கூடாது, நம்ம பாதி உப்பு போட்டாலே போதும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி கலந்து பார்த்தீங்கன்னாக்கா தோசை மாவு பார்த்து அதை விட கொஞ்சம் தண்ணியாக விட நம்ம கரைக்கலாம். தோசை மாவு பார்த்த விட கொஞ்சம் தண்ணியாக கரைச்சா தான் நம்ம கரண்டியில் முண்டு ஊற்றினா அந்த இதில் அப்படியே டக்கு டக்குன்னு ஊற்றும். மாவை நல்லா கரைச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோசை மாவு பார்த்தோட கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஜல்லடை வழியாக நல்லா ஊற்றும், நல்லா குண்டு குண்டாக வரும் பார்த்தீங்கன்னாக்கா. சரி வாங்க கிச்சனுக்கு போகலாம். அடுப்பு வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம வானல் வச்சுட்டோம். வானலில் எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
மாவு திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நம்ம செய்யணும். இன்னும் சீக்கிரம் சிவந்து போயிடும். ஒவ்வொரு தடவை நம்ம போடும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்கிற மாவை நம்ம எடுத்து எடுத்து தான் போடணும். கரண்டியில் இருக்கிற மாவை நம்ம எடுத்துகிட்டு போகணும். நல்லா எப்படி வருது பார்த்தீங்களா? நல்லா முத்து முத்தாக வந்துருக்குது பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. நம்ம கையால் அழுத்தும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அப்போ தான் எடுக்கணும். நல்லா முரு சத்தம் வருது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இதே பார்த்தீங்கன்னா நான் லட்டோ பூந்தியோ செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடலாம். வெந்ததுமே போதும், கிறிஸ்பியாக ஒன்றும் அவசியம் இல்லை. வெந்ததுமே நம்ம எடுத்து ஜீராவில் போட்டு நம்ம உருண்டை பிடிச்சோன்னா அது லட்டு. அதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. மாவு கரைக்கும் போது நம்ம மிளகாத்தூள்லாம் போடாத செய்யணும். நல்லா சிவந்து போச்சு, எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுக்க வேண்டியது தான். ஒவ்வொரு தடவை நம்ம போடும் போதும் அந்த கரண்டியை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தொடச்சிட்டு தான் போடணும். இல்லைன்னா மாவு நல்லா மொத்த மொத்தையாக விழும். அதனால் நல்லா தொடச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் தொடச்சிட்டு நம்ம இது மாதிரி தான் ஊற்றணும். பார்த்தீங்கன்னா தீத்தாமலே நம்ம கொஞ்சம் தண்ணியாக ஊற்றணும்னா எண்ணெய் ரொம்ப இழுக்கும். இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருந்து இது மாதிரி பாருங்கள், நல்லா முத்து முத்தாக வருது பாருங்கள். நல்லா தோசை மாவு பார்த்து வச்சுட்டு இதேமாதிரி நம்ம தீத்தி ஊற்றினோன்னா நல்லா முத்து எண்ணெய் ரொம்ப குடிக்காது. அதுக்குள்ளே சேர்க்க ஆரம்பிச்சிச்சு.
குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்துடணும். நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் மல்லாட்டெல்லாம் செய்யும்போது பசங்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். கடையில் நம்ம வாங்கி கொடுக்கும்போது அது எந்த எண்ணெயில் வேணால் செய்வானுங்க. அவங்களுக்கு என்ன கிடையாது, குழந்தைங்க உடம்பு கெடுன்றலாம் கிடையாது. அவங்க கண்டது லாபம், அவ்வளோதான். பாம் ஆயில் மற்றபடி எந்த எண்ணெய் ஊற்றி செய்கிறான்னு நமக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பிள்ளைங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு மேலே கூட கொடுக்கலாம், கெட்டு போகாது. அது நம்ம வீட்டில் நல்ல எண்ணெயாக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ சன்ஃப்ளவர் ஆயிலோ மல்லாட்டையோ அதில் செய்யும்போது குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சீக்கிரமும் நம்ம செய்கிற பொருள் எதுவும் கெடாது. இதை இப்போ எடுத்துட வேண்டியது தான். இதை நல்லா சேர்ந்துருச்சு, எடுத்து நல்லா எண்ணெயை அப்படி வடிகட்டி இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வறுத்து போட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா பொரிச்சு இதில் போட்டுக்குவோம். நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் கருவேப்பிலை நம்ம வறுத்து இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். தட்டி வச்சு பூண்டு பல்லு ஒரு பத்து பல்லு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சில பேர் பூண்டு பிடிக்காது, பிடிக்காதவங்க போட வேணாம். பூண்டு வாசனை சில பேர் பிடிக்காது. ஆனால் காரா பூந்தியில் பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சில பேர் பிடிக்காது, பிடிக்காதவங்க நீங்கள் போட வேணாம். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, பூண்டு, கொஞ்சமாக வறுகடலை, வேர்க்கடலைன்னு சொல்லலாம், அதை வறுகடலைன்னு சொல்லலாம். இப்போ வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படபட பாடம் வந்தமே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. இப்போ சத்தம் அடங்கிடுச்சு, எடுத்துட வேண்டியதுதான். தனி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஒரு பாதி அளவு உப்பு நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம், அதனால் மீதி பாதி உப்பை இது மேலே போட்டுக்க வேண்டியதுதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி காரபூந்தி மேலே லேசாக தூவி விடணும், அவ்வளோதான். தூவிட்டா சூப்பராக காரபூந்தி ரெடி ஆகிடும்.
இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தனி மிளகாத்தூள் உப்பை நம்ம இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். சூப்பராக நம்ம அன்னைஸ் கிச்சனில் காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கு இது ரொம்ப சத்தானது. பார்த்திங்கன்னா இதில் முந்திரி பருப்பு இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, பூண்டு இருக்குது. இதெல்லாம் பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லா உடம்புல தெம்பும் ஆரோக்கியமும் ஏற்படும். வெளியில் வாங்கி கொடுக்குற ஸ்நாக்ஸை விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதை இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம அன்னைஸ் கிச்சனில் ஸ்வீட் ஸ்டாலில் தயாரிக்கிற மாதிரியே கார பூந்தி ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸி டிஷ் தான் இது. வெறும் வீட்டில் இருக்கிற கடலை மாவு அரிசி மாவு வச்சு தான் நான் செஞ்சேன் நான். இந்த முந்திரி பருப்புலாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். இதெல்லாம் வச்சு நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இது. இதை நம்ம செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோனாக்கா, ஆற வச்சு இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோனாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் ஆனால் கூட இது கெடாது. கொஞ்சம் கொஞ்சமாக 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 எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் கொடுக்கலாம். நம்ம செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.